வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மீண்டும் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த connecting journey அப்படிங்கிற முறையில ஆன்லைன்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்லைன்ல connecting journey அப்படிங்கிற பேர்ல டிக்கெட் புக் பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி நாம பேச்சு முறையிலும் சொல்லி கொடுத்துட்டு ஒரு செயல்முறை விளக்கமும் காட்ட போறோம். சார் அது என்ன சார் connecting journey அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தர் வந்து நாக்பூர் போறாருன்னு வச்சுக்கோங்க. தஞ்சாவூர்ல இருந்து நாக்பூருக்கு நேரடி ட்ரெயின் கிடையாது. அப்ப அவர் என்ன செய்யணும்? தஞ்சாவூர்ல இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் ஒரு டிக்கெட் எடுக்கணும். அதன் பிறகு சென்னை சென்ட்ரல்ல இருந்து நாக்பூர் வரைக்கும் ஒரு டிக்கெட் எடுக்கணும். இப்ப ரெண்டு டிக்கெட் தனித்தனியா எடுக்கலாம். எடுத்தா அதுல என்ன பிரச்சனை? அப்படி இல்லாம தஞ்சாவூர்ல இருந்து சென்னை போற ட்ரெயினோட அதை நான் லிங்க் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, அதில் போய் பாருங்க. குறைந்த செலவில் டிக்கெட் புக் பண்ணுவது எப்படி அப்படிங்கிற பேர்ல அந்த நிகழ்ச்சி கொடுத்துருக்கிறேன். அதாவது இந்த onward journey அப்படிங்கிற மெத்தட்ல டிக்கெட் புக் பண்ணலாம். இப்ப நான் சொன்ன அதே உதாரணத்தை எடுத்துட்டீங்கன்னா, தஞ்சாவூர் டு நாக்பூர் டிக்கெட் எடுக்கும்போது இது ஸ்லீப்பர் கோச்சுக்கு ரிசர்வ் பண்ணும்போது மட்டும் தான் பொருந்தும். தேர்ட் ஏசி ஏசி கிளாஸ் உயர் வகுப்புகளுக்கு இந்த onward journey டிக்கெட் எடுக்கலாம், ஆனா கன்செஷன் ரேட்ல கிடைக்காது. அதாவது இப்ப தஞ்சாவூர்ல இருந்து நாக்பூருக்கு அவர் டிக்கெட் எடுக்கும்போது சாதாரணமா எல்லாரும் எப்படி எடுப்பாங்க? தஞ்சாவூர் டு சென்னை எக்மோர் ஒரு டிக்கெட், அப்புறம் சென்னை சென்ட்ரல் டு நாக்பூர் ஒரு டிக்கெட். இப்போ இவர் வந்து தஞ்சாவூர்ல கிளம்பி காலையில ஒரு நாலு மணி போய் சேர்றாரு எக்மோருக்கு. அடுத்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு அவருக்கு அந்த ட்ரெயின். இப்போ நாலு மணிக்கு இறங்கி அவர் ஆறு மணிக்கு போய் சென்ட்ரல்ல போய் அந்த ட்ரெயினை பிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் தனித்தனியா டிக்கெட் எடுத்தாருன்னா, சப்போஸ், நான் சொல்றது சப்போஸ் தான் சொல்றேன், தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு போற அந்த எக்மோர் ட்ரெயின் ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ நிறைய புயல் மழை காரணமாக கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் லேட்டா போகுது. இவர் காலைல ஆறு மணிக்கு வண்டியை பிடிக்கணும். இந்த வண்டி போய் சென்னைக்கு போய் சேரும் போதே ஆறரை ஆயிடுது. ஸோ இப்போ அந்த ட்ரெயினை ஒரு ஆளை பிடிக்க முடியாது. ஆனால் டிக்கெட் ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியிருக்காரு. இப்போ கொண்டு போய் அதை ரீஃபண்ட் பண்ணா பணம் ஒரு பைசா கூட திரும்ப கிடைக்காது. ஏன்னா ட்ரெயின் டிபார்ச்சர் ஆயிடுச்சு. எப்ப கிடைக்கும்னா ட்ரெயின் கிளம்புறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவர் கேன்சல் பண்ணியிருந்தா பணம் கிடைச்சிருக்கும். ஆனா அவர் அப்படி எதிர்பார்க்கல. இவர் போற ட்ரெயின் லேட் ஆகி போச்சு. இப்ப போய் நான் அந்த ட்ரெயின்ல வந்தேன்னு சொன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா தனித்தனியா டிக்கெட் எடுத்திருக்காரு. அதாவது தஞ்சாவூர் டு சென்னை எக்மோருக்கு ஒரு டிக்கெட் தனியா எடுத்திருக்காரு, சென்னை சென்ட்ரல் டு நாக்பூர் ஒரு டிக்கெட் தனியா எடுத்திருக்காரு. ஸோ இதை வந்து அவர் வந்து தொடர் பயணமாக காட்டி எனக்கு நான் வண்டியை விட்டுட்டேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி கேட்டா ஒரு பைசா கூட திரும்ப கிடைக்காது.
ஏன்னா டிக்கெட்டு ஜாஸ்தி. சென்னை டு நாக்பூர் வந்து ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட அறநூறுவா எழுநூறுவா இருக்கும். இவங்க அஞ்சாறு பேர் போயிருந்தாங்க, எவ்வளவு காசாச்சு, அவ்வளவு லாஸ். ஸோ இதை தவிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் connecting journey ticket முறை. இதை ஆன்லைன்ல எடுக்கலாம். சார் கவுண்டர்ல எடுக்கும்போது எப்படின்னு கேட்காதீங்க. அதை பத்தி எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதோட லிங்க் கூட கொடுத்துருக்கேன். கவுண்டர்ல எடுக்கும்போது நீங்க onward ஜேர்னிலே போட்டு எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நீங்க telescopic rate அப்படிங்கிற முறையில குறைச்ச ரேட்ல டிக்கெட் கிடைக்கும். இதே onward journey ஆன்லைன்ல எடுக்க முடியுமானா முடியாது, தனித்தனியா தான் எடுக்க முடியும். ஆனா இதை connecting journey அப்படிங்கிற மெத்தட்ல எடுத்துக்கலாம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இங்க telescopic ரேட்ல உங்களுக்கு அமௌண்ட் கிடையாது, தனித்தனி ரேட்டு தான் விழும். சார் அப்புறத்துக்கு சார் நான் தனித்தனியா எடுக்கும் இப்படி இந்த போட்டு குழப்புறீங்கன்னு கேட்காதீங்க. இதுல ஒரு முக்கியமான வசதி இருக்கிறதுனால தான் நான் அதை சொல்றேன். அதாவது connecting journey அப்படிங்கிற பேர்ல இவர் முதல்ல என்ன செய்யாரு, தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு போறதுக்கு ஒரு ட்ரெயின் எடுத்து ஒரு டிக்கெட் எடுத்துறாரு. அந்த டிக்கெட்ல ஒரு பிஎன்ஆர் நம்பர் இருக்கும், அதை அவர் நோட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நான் சொல்றது ஆன்லைன்ல எடுக்கும்போது சொல்ல வர்றேன். அப்புறம் அடுத்து என்ன செய்யறாரு, Chennai Central to Nagpur ticket போறாரு. அப்படி போடும்போது எடுத்த உடனே அவர் லாகின் பண்ணிடணும். திரும்ப ஒரு ஒரு முறை லாகின் பண்ணிட்டு அதுல ட்ரெயின் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அப்புறம் புக் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ண உடனேயே ஃப்ரம் டு அப்படின்னு கேட்கும். அந்த ஃப்ரம் டு அப்படின்னு கேட்ட உடனேயே அந்த இடத்துல வருது from Chennai Central to Nagpur போட்டு கீழே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்சு ஆப்ஷன்ல கடைசி அஞ்சாவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னாக்க இந்த connecting journey ticket அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுல அந்த பாக்ஸ்ல ஒரு டிக்கெட் அடிச்சுக்கணும். டிக்கெட் அடிச்ச உடனேயே அது என்ன கேட்கும்னா, நீங்க connecting journey ticket எடுக்க போறீங்க, ஆகினால இதற்கு முந்தைய ட்ரெயினுடைய பிஎன்ஆர் நம்பரை நீங்க என்ட்ரி போட வேண்டி இருக்கும். அப்படின்னா தஞ்சாவூர்ல இருந்து சென்னை எக்மோருக்கு ஒரு டிக்கெட் எடுத்தார் இல்லையா, அந்த டிக்கெட்டுடைய பிஎன்ஆர் நம்பரை அவர் என்ட்ரி போட வேண்டியிருக்கும். அதனால தான் அந்த பிஎன்ஆர் நம்பரை எழுதி வச்சுக்கணும்னு சொன்னேன். அதன் பிறகு இன்னொரு வார்னிங் அது கொடுக்கும். இந்த மாதிரி கனெக்டிங் ட்ரெயின் நீங்க புக் பண்ணும்போது ஒரு ஸ்டேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போற நேரத்தை கணக்குல வச்சுக்கிடுங்க. அல்லது ஒரே ஸ்டேஷன்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்கிறதை நீங்க கணக்குல வச்சுக்கிடுங்க. அங்க உள்ள அந்த டிராபிக் அதையும் கணக்குல வச்சுட்டு டிக்கெட் போடுங்க. அதுல ஏதாவது பிரச்சனை வந்தா ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்காதுன்னு சொன்ன உடனே நீங்க என்ன செய்றீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கிறதுனால அதை போட்டுறீங்க. ரைட். அப்படி போட்டு எடுக்கும்போது இந்த முதலாவது எடுத்த டிக்கெட்டுடைய தொடர் பயணமாக இரண்டாவது டிக்கெட் கருதப்படும்.
நீங்கள் போதுமான அளவுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்து எடுத்துருக்கீங்க. அதுக்காக அரை மணி நேரம் டயத்துலாம் எடுக்காதீங்க, அது சரி வராது. இப்போ ரெண்டு மணி நேரம் கேப்பில் எடுத்துருக்கிறதுனால இப்போ நீங்கள் வழக்கம் போல் தஞ்சாவூர்லேருந்து சென்னை எக்மோர் இறங்கி அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டிங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லாமல் போயிடலாம். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து சென்னை எக்மோர் போகிற ட்ரெயின் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் லேட்டாக போய் ஆறரைக்கு தான் போய் சேருது, அந்த ட்ரெயின் போயிடுச்சு. இப்போ நீங்கள் நேராக ஸ்டேஷன் கவுண்டரில் போய் இந்த மாதிரி நான் வந்து connecting journey அப்படிங்கிற பேரில் டிக்கெட் எடுத்திருக்கேன், நான் வந்த ட்ரெயின் மூணு மணி நேரத்துக்கு மேலே லேட்டாக வந்துடுச்சு, அதனால என்னால் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு படிவத்தில் எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் ரீஃபண்ட் கிடைக்கும். இதுதான் தனித்தனியாக டிக்கெட் எடுக்கிறதுக்கும் இந்த connecting journey டிக்கெட் எடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ ஒரு செயல்முறை வழக்கமாக ஆன்லைன்ல போய் connecting journey டிக்கெட்டை எப்படி எடுக்கணும்னு இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே லாகின் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த கனெக்டிங் ட்ரெயின் அதை புக் பண்ண முடியும். ஸோ லாகின் லாகின் பண்ண உடனே உங்களுடைய இந்த லாகின் ஐடி கொடுத்து இப்போ லாகின் ஆன உடனே இந்த ட்ரெயின் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போது இந்த இடத்துல புக் டிக்கெட் போன உடனேயே இந்த இடத்துல அஞ்சு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா connecting journey booking அப்படின்னு ஒரு அஞ்சாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் வித் டேட், அப்புறம் trains with available berth, railways pass concession, அப்புறம் இந்த பக்கம் நாலாவது பர்சன் வித் டிசபிலிட்டி கன்செஷன், கடைசியாக connecting journey booking அப்படிங்கிறத நீங்கள் டிக் அடிச்சிடுங்க. ஸோ டிக் அடித்த உடனேயே இது மாதிரி ஒரு நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். அதாவது நீங்கள் connecting journey டிக்கெட்டை புக் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பிஎன்ஆர் நம்பர், இதற்கு முந்தைய மெயின் ட்ரெயினுடைய பிஎன்ஆர் நம்பரை நீங்கள் கொடுக்க வேண்டி இருக்கும். அது கவுண்டரில் எடுத்த டிக்கெட்டாகவும் இருக்கலாம், அல்லது வந்து இதே புக்கிங் ஐடியை வச்சு ஏற்கனவே புக் பண்ண ட்ரெயினாகவும் இருக்கலாம். அப்படி நீங்கள் கனெக்டிங் ட்ரெயின் புக் பண்ணும்போது சில விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கணும். இந்த நீங்கள் போய் சேர்ற ட்ரெயினுக்கும் அடுத்து புறப்படுற ட்ரெயினுக்கும் எவ்வளோ கேப் இருக்குங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கணும். போதுமான அளவுக்கு நேரம் இருக்குதான்னு பார்த்து புக் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லேருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் மாறுறதோ அல்லது ஒரு ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனுக்கு மாறுறதோ அங்கே உள்ள டிராஃபிக்கு, நீங்கள் லக்கேஜ் தூக்கிட்டு போகிறதுக்கான நேரம், இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இதெல்லாம் மீறி குறைச்ச நேரத்தில் எடுத்தீங்கன்னா ரயில்வே எந்த விதத்துலையும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகாது அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இப்போ புக் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல கனெக்டிங் ட்ரெயின் புக் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே எடுத்த இன்னொரு டிக்கெட்டுடைய பிஎன்ஆர் நம்பரை இங்கே கொடுக்க வேண்டியிருக்கும். என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுத்த பிறகு தான் அந்த அடுத்த ட்ரெயினை புக் பண்ண முடியும். அது வழக்கம் போல மற்ற ட்ரெயின்களுக்கு எப்படி புக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி புக் பண்ணிட வேண்டியதான். என்ன நண்பர்களே, இப்போ ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கும்போது இரண்டு ட்ரெயின்கள் தொடர் பயணத்துக்காக எடுக்கும் பொழுது தனித்தனியாக டிக்கெட் எடுக்கிறதுக்கும் இந்த connecting journey அப்படிங்கிற முறையில் டிக்கெட் எடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நீங்கள் கனெக்டிங் ஜேர்னிங்கிற அந்த முறையை பயன்படுத்தி டிக்கெட் எடுத்தீங்கன்னா பல வகைகளில் உங்களுக்கு உபயோகமுள்ளதாக இருக்கும். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். மேலும் சுற்றுலா சார்ந்த அனைத்து தகவல்களையும் ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷன் மூலமும் தெரிஞ்சுக்கலாம். அந்த அப்ளிகேஷனை நீங்க உங்க செல்போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.